வெளியில ஒரு சேமக்கல சப்தம் கேக்குது. அது ஒரு கொடூரமான குரல். அதிகார தோரணையில் காஞ்சனை காஞ்சனை அப்படிங்கிற குரல். அந்த வீடே அலறுது. கதவுகள் படபடன்னு அடைச்சிக்குது. அதுக்கப்புறம் ஒரு அமைதி. அது ஒரு சுடுகாட்டு அமைதி. எழுத்தாளர் எழுந்து வெளிவாசலின் பக்கம் எட்டி பார்க்கிறாரு. நடுத்தெருவுல ஒருவன் நின்னுட்டு இருக்கான். அவனுக்கு என்ன மிடுக்கு, இங்க வா அப்படின்னு கூப்பிடுறான். எழுத்தாளரும் அவன் கூப்பிட்டா போற மாதிரி இறங்கி போறாரு. போகும்போது காஞ்சனை இருந்த அறையை பார்க்காம இருக்க அவர்னால முடியல. அவர் எதிர்பார்த்தபடியே அங்க அவ இல்ல. தெருவுக்கு போகிறாரு. அம்மா நெத்தியில இத பூசு, காஞ்சனை இனிமேல் வரமாட்டான், போய் உடனே பூசு, அம்மாவை எழுப்பாத அப்படின்னு அவன் சொல்றான். விபூதி சுட்டது. எழுத்தாளரும் அதை கொண்டு வந்து அவருடைய மனைவி நெத்தியில பூசுறாரு. அது வெறும் விபூதி தானா? அவருக்கு சந்தேகமாகவே இருக்குது. ஆனா கூப்பிட்டவன் கையில சேமக்கலம் இல்லையே அப்படிங்கிறது ஞாபகம் இருக்குது.